வணக்கம் வணக்கம். இன்றைக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. இந்த பார்சல் வந்து இந்த பார்சல் வந்து ஒரு ஆர்டர் பார்சல், ஒரு பர்த்டே ஆர்டர் உண்டு. நான் ரெண்டு பக்கம் வீடியோ இருக்கிறபடியாக ரெண்டு பக்கமும் கதைக்கணும். யா, இந்த பேப்பர் வந்து வளமையாக நான் சொல்கிற மாதிரி தான். இந்த பேப்பர் வந்து நாங்கள் பார்சல் போட்டோன்னே என்னென்ன வேண்டி இருக்கிறோம், இதோட பெறுமதி என்ன, இதுக்கு நாங்கள் எவ்வளவு இந்தியாவில் இந்த பார்சலுக்கு கட்டணும், நோர்வேக்குள்ளே வந்தோன்னே எவ்வளவு நாங்கள் இந்த பார்சலுக்கு கட்டணும், ப்ளஸ் இந்த உடுப்பு, இந்த இப்படி ஒரு உடுப்புன்னு வைங்களேன், இந்த உடுப்பு வந்து இங்கே நோர்வேக்குள்ள வந்தோன்னே நாங்கள் ஒரு டெக்ஸ் ஒன்று கட்டணும், ப்ளஸ் கஸ்ஸாவில் இந்த உடுப்பை நாங்கள் ஸ்கேன் பண்ணோன்னையும் இருபத்தஞ்சி பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் வெட்டும். இருபத்தஞ்சி பர்சன்ட் வெட்டின பிறகு இந்த அமௌண்ட் போட்டு இருபத்தஞ்சி வருஷ பர்சன்ட் வெட்டின பிறகும் ரெயின்ஸ்காப்பர், அதாவது அக்கௌண்டர், அக்கௌண்டிங்க்கு நாங்கள் இந்த பில்லெல்லாம் கொடுப்போம். கொடுத்த பிறகு அவர் டோட்டலாக நாங்கள் எவ்வளோக்கு விற்றுருக்கிறோம் என்னன்றதை பார்த்துட்டு மேலதிகமாக நாங்கள் கட்டணும், அதாவது டெக்ஸ் ஆஃபீஸுக்கு மேலதிகமாக கட்டணும்னா அவர் திருப்பி அனுப்புவார். நீங்கள் பத்தாயிரம் கட்டணும், பதினாயிரம் கட்டணும், இருபதாயிரம் கட்டணும் குரோனரில் என்று சொல்லி அவர் அனுப்புவார். ஸோ நீங்கள் சில நிறைய பேர் நிறைய பேர் வந்து என்ன ஒரு விஷயம்னு சொன்னால் யோசிக்கிறது, இலங்கை காசையும் இந்தியா காசையும் நீங்கள் மறந்துடுறது, இந்தியா காசை நீங்கள் மறந்துடுறது, இலங்கை காசை தான் நீங்கள் யோசிக்கிறது. ஸோ நாங்கள் இந்தியாவில இருந்து உடுப்பு எடுக்கிறபடியாக இந்தியா வந்து ஏழு சொச்சம் அப்படித்தான் போகுது, இலங்கை வந்து இருபத்தெட்டு இருபத்தொன்பது போகுது. ஸோ ட்ரிபிள் மடங்கு போய்கொண்டிருக்கு இன் இலங்கைக்கு. யா, இதுதான் இந்த விலைகளுக்குரிய டீட்டெயில்ஸ். ஸோ உடுப்பை பார்ப்போம். இந்த டீட்டெயில்ஸ் நான் நடுக சொல்லுவேன், பிடிச்சாக்கள் பாருங்க. உடுப்பு காட்ட போகிறேன். இது வந்து அஞ்சு நாளில் நாங்கள் இந்த உடுப்பு ஆர்டர் பண்ணோம். டைரெக்டாக அவங்க வீடியோ காலில் பார்த்து அவங்களே செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தவங்க. அஞ்சு நாளில் உடுப்பு எடுத்து ப்ளவுஸ் தச்சு அஞ்சாவது நாள் பார்சல் எங்களுக்கு வந்துட்டுது. காட்டுறேன். அவங்களோட உடுப்பு பெருசாக காட்ட மாட்டேன், அது சரியில்லை தானே, அவங்க நாளைக்கு உடுத்த போகிற உடுப்பு. மற்ற நாடுகள்ட இதுகளை பற்றி எனக்கு தெரியாது, ஈரோ பவுண்ட்ஸ் இதுகளை பற்றி எனக்கு தெரியாது. நான் நோர்வேண்ட சிஸ்டத்தை மட்டும்தான் சொல்கிறேன். நாங்கள் விற்கிற உடுப்பு, தைக்கிற உடுப்பு இதுகளை பற்றி தான் சொல்கிறேன். இது அவங்களோட ஷோல், சரியா? இது அவங்களோட ஷோல், அது காட்ட மாட்டேன். இது அவங்க ஆர்டர் பண்ண ஜுவல்ஸ் வந்திருக்குது, ப்ளஸ் நிறைய கயிறையும் போட்டிருக்குறாங்க. யா, சில உடுப்புகள் தான் காட்டுவேன், சில உடுப்பு காட்ட மாட்டேன், சரியா? இதே ஒரு லக்கேஜ் ஃபுல்லாக வந்திருக்குது. இங்கே இது வந்து கிலோ கணக்கும் எடுப்பாங்க, வெள்ளும் கணக்கும் எடுப்பாங்க இந்தியாவில். அது ஏன் அப்படி எடுக்கிறாங்கன்றது எனக்கு தெரியா. இந்த பெட்டி ஃபுல்லாக ரெண்டு உடுப்பு வச்சோன்னே நிறைஞ்சிட்டுது. அவங்க அக்கா தங்கச்சி இந்த ரெண்டு வச்சோன்னே சரி சூட்கேஸ். ஸோ இது அவங்களா செலக்ட் பண்ணி எடுத்தது. நாங்கள் வீடியோ காலில் காட்டி அங்கே இந்தியாவில் உடுத்தி பார்த்து அவங்களா செலக்ட் பண்ணி உடுத்தி கொண்டது. அவ்வளோதான். ரெண்டு சாரி இருக்குது, அது என்னுடையது. மற்றபடி அவங்க ஆர்டர் பண்ண உடுப்பு வந்திருக்குது. நன்றி, வணக்கம். ஸோ நீங்கள் நன்றி வணக்கம் சொல்லும் போது நீங்களும் ஆர்டர் பண்ணி எடுக்க விரும்பினா அஞ்சு நாள் நாலு நாளில் எடுத்து தருவோம். ப்ளஸ் நாங்கள் ப்ளவுஸும் தச்சு எடுத்துருக்குறோம். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை ராசி டெக்ஸ்டைலுக்கு ஆர்டர் தர்றதுக்கு. நன்றி, வணக்கம்.